சமூக நீதி வணக்கம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று ஐயன் வள்ளுவருடைய குறளை நீங்களும் நானும் படித்திருக்கிறோம். சமூக நீதி பேரவை அந்த குறளை மையமாக வைத்து தமிழகமெங்கிலும் சமூக பணிகளையும் அரசியல் பணிகளையும் நாங்கள் என்னுடைய தலைமையில் மேற்கொண்டு வருகிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த அரசியல் தலைவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சுருக்கமாக தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோளை விடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளில் ஒன்று, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியாவில் கிறிஸ்தவர்களை, இஸ்லாமியர்களை, பாரசீக மக்களை, இன்னும் மக்கள் தொகையில் குறைவான எண்ணிக்கை உள்ளவர்களை சிறுபான்மை மக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள், மைனாரிட்டி பீப்புள் என்று அழைக்கப்படுகிறார்கள். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் சிறுபான்மை மக்கள் மீது, குறிப்பாக கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியராகிய சிறுபான்மை மக்களுக்கு அரணாக, காவலாக இருந்திருக்கிறார். தமிழக முதல்வராக சிறப்பாக ஆட்சி புரிந்து மரணம் அடைந்து வரலாற்றில் காவியத்தில் முதன்மையான இடம் பெற்றிருக்கிற, உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு அரசியல் ஆசான் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள். மதவாதிகளால் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக செயல்பட்ட பொழுதெல்லாம் பெரிய அளவில் பாதிப்பு வராமல் கிறிஸ்தவர்களுக்கு நான் துணையாக நிற்கிறேன் என்று வாக்கு கொடுத்து அதை நிறைவேற்றி வருகிறார். தற்போது கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கம், அதனுடைய தலைவர் டாக்டர் இனிகோ இருதயராஜ் அண்ணன் அவர்கள் கலைஞர் ஐயா அவர்கள் ஆட்சியில் இருந்தபோதும் இல்லாத போதும் எத்தனையோ முறை வருடம் வருடம் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை, உதவிகளை வழங்கியிருக்கிறார். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் திமுகவின் பக்கம் இருப்பதற்கு கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு இனிகோ இருதயராஜ் அவர்கள் காரணமாக இருக்கிறார். நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்களை வைத்தும் பல கிறிஸ்துமஸ் பண்டிகைகளை வைத்திருக்கிறார். இன்றைக்கு நாங்கள் எல்லாம் லட்சோப லட்ச கிறிஸ்தவர்கள் திமுகவின் பக்கம் இருப்பதற்கும் மதவாத சக்திகளை எதிர்த்து நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்காளர்களாக இருப்பதற்கும் இறைவன் இயேசு கிறிஸ்துவிடத்திலே நம்முடைய தமிழக முதல்வருக்காக, அவருடைய குடும்பத்துக்காக, துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்காக, அவருடைய நலன்களுக்காக, தமிழக அரசுக்காக பிரார்த்தனையும் பண்ணுகிறோம் என்று சொன்னால் அது இனிகோ இருதயராஜ் அவர்களுடைய ஆதரவு, அவர்களுடைய வழி நடத்துதல் தான். நான் சமூக நீதி பேரவையின் தலைவர். நான் முதல் முதலாய் வாக்களிக்கிற பொழுது திமுகவுக்கு தான் வாக்களித்தேன். கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கத்தினுடைய தலைவர் டாக்டர் இனிகோ இருதயராஜ் அண்ணன் அவர்கள் எனக்கு போன் செய்து, சமூக நீதி பேரவையின் தலைவராக நீங்கள் இருந்தாலும் கிறிஸ்துவ மக்கள் எல்லாம் நம்முடைய தளபதியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். எந்த நிலையிலையும் இழிவான ஆதாயத்திற்காக, பணத்துக்காக, பொருளுக்காக, பதவிக்காக ஆசை காட்டி மோசம் பண்ணுகிற மற்ற இடங்களுக்கு நீங்கள் போய்விடக்கூடாது. கிறிஸ்தவருடைய வாக்கு ஒரு வாக்கு கூட திமுகவை தவிர வேற எந்த கட்சிக்கும் போய்விடக்கூடாது என்றெல்லாம் எங்களுக்கு பாலம் எடுத்து, எங்களை அவர் பாலமாக இருந்து தமிழக முதல்வர் அவர்களுடைய வெற்றிக்காக பாடுபட வைத்தவர். திராவிட முன்னேற்ற கழகத்திலே மூத்த தலைவர்கள், அமைச்சர் பெருமக்கள் நிறைய பேர் இருக்கலாம், சீனியர் பர்சன் நிறைய பேர் இருக்கலாம். ஆனாலும் அன்பு அண்ணன் இனிகோ இருதயராஜ் அவர்கள் இந்த கிறிஸ்தவர்களை திராவிட முன்னேற்ற பக்கம், திமுகவின் பக்கம் சாய்த்தது மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்கிறது. இந்த அரசியல் சூழ்நிலையில் சில விதமான மனிதர்களுடைய தந்திரங்களினால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியிலேயோ அல்லது தனிமைப்படுத்த விடக்கூடாது. மீண்டும் தமிழக முதல்வராக தளபதி அவர்கள் அரியணையில் முதலமைச்சராக பணியாற்றி இன்னும் ஏனைய மக்களுக்கு, குறிப்பாய் கிறிஸ்துவ மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும். ஆகவே சமூக நீதி பேரவை கிட்டத்தட்ட பல லட்சம் தொண்டர்கள் எங்களுக்கு உண்டு, வாக்காளர்கள் உண்டு, தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட செயலாளர்கள் உண்டு, சிறுபான்மை நலப்பிரிவினுடைய தலைவர்கள் உண்டு. ஆகவே நாங்கள் எல்லாம் இன்றைக்கு இனிகோ இருதயராஜ் என்கிற ஒரு சகோதரர் அண்ணன் எம்எல்ஏ அவர்களுடைய வழிகாட்டுதலிலேயும் இருக்கக்கூடியவர்கள். ஆக அவருடைய அந்த விருப்பம் திமுக வெற்றி பெற வேண்டும். அரசியலில் அவர் ஒரு நாளும் ஒதுக்கப்படக்கூடாது. அவருக்கு கொடுக்கக்கூடிய கனம், மேன்மை, பொறுப்பு எல்லாவற்றையும் தமிழக முதல்வர் அவர்கள் செவி கொடுத்து கேட்டு அந்த நல்ல மனிதரை கருப்பு சிவப்பு என்கிற அந்த கட்சி நிறம், உதய சூரியன் என்கிற அந்த சின்னம், இவற்றை சாதாரண ஓலை குடிசையில இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வல்லுநராக கடந்த காலங்களிலே அவர் பணியாற்றினார். திமுகவிலே இருந்து எங்களை போன்ற கிறிஸ்தவர்களை, இன்னும் திருச்சபையினுடைய விசுவாச மக்களை வேறு எங்கும் சிதறி போய்விடக்கூடாது. வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் இனிகோ இருதயராஜ் அவர்களுக்கு மீண்டும் சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடவும் ஒரு நல்ல இடத்தை நீங்கள் அவருக்கு ஒதுக்கி அவர் ஒரு நாளும் வேதனைப்படாமல் வெட்கப்படாதபடிக்கு இன்னும் அவர் சரீர தோற்றத்தின்படி அவர் அந்த உதயசூரியனை, கருப்பு சிவப்பை திமுக என்னும் கோட்டையில் அவர் நிலைநிறுத்தப்பட நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று சமூக நீதி பேரவையின் ஒட்டுமொத்த வாக்காளர்கள், மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள், தொண்டர்கள் சார்பாக நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கு இந்த காணொளி மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. சமூக நீதி வணக்கம்.